ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவிலுக்கு செல்லும்போது மறக்காமல் சோம்பல் இல்லாமல் அந்த கோவில் குளத்தில் கால் கழுவி செல்லுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கிரகங்களின் கதிர்களை உள்வாங்கி தக்க வைத்துக் கொள்கின்ற தன்மை தண்ணீருக்கு உண்டு. அதே போல கடத்துகின்ற தன்மையும் தண்ணீருக்கு உண்டு. அந்த கோவிலின் சக்தி தீர்மானித்து இருக்கிறார்களோ அந்த சக்தி குளத்தில் உள்ள நீர் கிரகித்து தக்க வைத்து இருக்கும். மேலும் மூளைக்கு செல்லும் நரம்புகளின் நுனிகள், கால் பாதங்களின் முன்பகுதி, பின்பகுதி, பின்காலில் இருக்கின்ற மெல்லிய எலும்புகள் நம்முடைய முதுகு எலும்போடு தொடர்பு உடையதால் சில் என்ற அந்த சக்தி நிறைந்த நீர் நரம்புகளை தூண்டி எலும்புகளை வளப்பெற செய்து நீங்கள் கோவிலுக்குள் பெறப்போகும் சக்திக்கு நம்மை ஆயுதப்படுத்தும். அப்புறம் நுழைவாயிலில் இருக்கின்ற படிகளில் கால் பாதம் அழுந்த மிதித்து ஏற வேண்டும். இது இக்காலத்திற்கு சொன்னால் சிறந்த அக்குபஞ்சர் அழுத்தம். நம்முடைய கால் பிளாடர் பெரிய காடியம் மூளையில் உள்ள பதிவு இடங்களை சமனப்படுத்தும். கோவிலின் பிரகாரத்தை சுற்றி நடக்க நம்முடைய இரத்தம் அழுத்தம் சீராகும். இரத்த ஓட்டம் சீராகும் போது மூளையின் பரபரப்பு தன்மையும் அடங்கி மூளையில் சுரக்கும் சுரப்பிகள் செயல்படும், சமன்படும். இதனால் உடலின் பரபரப்பு தன்மை அடங்கி அமைதி ஏற்படும். கோவிலின் உள்ளே செல்லும் போது உடம்பு மனது ஒருமித்து இருக்கும். அப்போது அக்கோவிலில் தீர்மானம் செய்யப்பட்டு போற்றி வருகின்ற சக்தி நம் முன் இறங்கும். நம்முடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கிரகங்களில் உடைய சக்தியின் புரோகிராமை சிறிது மாற்றம் நமக்கு எந்த கிரகத்தின் பாதிப்பு உள்ளதோ அதை சீர் செய்யும். கோவிலில் இருக்கின்ற சக்தி என்பது பிரபஞ்சத்திலிருந்து பூமியில் விழுகின்ற கிரகங்களின் கதிர்வீச்சு, அதை உள்வாங்கித்தான் ஒரு ஸ்தூபி போல கர்ப்ப கிரகத்தில் நிறுத்தியிருப்பார்கள். கர்ப்ப கிரகத்தில் இருக்கின்ற சக்தியை தூண்டுகின்ற விதமாகத்தான் கோவில்களில் பொருள்கள் பயன்படுத்தப்படும். பூ, சந்தனம், விபூதி, குங்குமம் போன்றவை கர்ப்ப கிரகத்தின் உள்ளே ஏற்றப்படும் தீபம் கூட அச்சக்திக்கு தேவைப்படுகின்ற அளவு வெப்பத்திற்கு தகுந்தாற்போல் ஒன்று மூன்று ஐந்து ஏழு சைபர் த்ரீ தீபங்கள் ஏற்றப்படும். அங்கு வழங்கப்படுகின்ற பிரசாதம் கூட அச்சக்தியை நம் உடலுக்கு கொண்டு செல்கின்றன.
விஷயமாகத்தான் வைத்திருப்பார்கள். மேலும் எந்த கோவிலுக்கு சென்றாலும் உட்பிரகாரத்திலோ அல்லது கோவிலின் வளாகத்திலோ குறைந்தது ஒரு மணி நேரம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் விளக்கு பூஜை, சங்கு பூஜை, அபிஷேகம், சொர்ணாபிஷேகம், ஆராதனை என்று மக்களை கோவிலுக்குள் இருக்க வைத்து அச்சக்தியை பெற வைப்பார்கள் என்று கூறுகின்றனர் முன்னோர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.